Thirusaran family அப்படித்தானே? அப்படித்தான். இந்த கேப்பே இருக்கக்கூடாது. தமிழ் இல்லை, இங்கிலீஷ். ஏ 30 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் கொடுங்க, இல்லைனா லைவை நான் முடிச்சிருவேன். சரி, நான் லைவ் முடிக்கிறேன். பாய் சொல்லுங்கள் எல்லோரும். லைக் கொடுங்கப்பா. லைக் கொடுங்க. லைக் டபுள் டச் பண்ணுங்க. Double touch. சே சே சே. லைக் கொடுங்க. டீ தூளா? Thank you, thank you. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களோட அன்பே போதுமானது. என்னய்யா லைக்கு தர மாட்டேன்றீங்க, ஆனால் நான் என்ன பேசுகிறேன்றது மட்டும் ஏதாவது வாட்ச் பண்ணுறீங்க. ஆ என்ன ஜுரம் உனக்கு? Hi Suresh, I see you face. அப்படிதான் 34 பேர் இருக்கீங்க. லைக் கொடுத்தா என்ன உங்களுக்கு என்ன குறைஞ்சிருவீங்க? ஒரு 34 பேர் ஒரு லைக் தர்றதுல என்ன ப்ராப்ளமா? இவ்வளோ நேரம் உட்காந்து போகிறது இந்த லைக்காண்டி தானே. அது லைக்கு எது கேட்குறாங்கன்னு எனக்கும் தெரில. நானும் கேட்டுட்டு உட்காந்துருக்கேன். சரி, கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலனாங்க. எனக்கு கெஞ்சுறதே பிடிக்காது. ராஜு டயர்டா?
அப்படியே இந்த 30 பேர் லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு 100 லைக் ஆகிடும். ஐ ஆம் ஹாப்பி ஆகிடுவேன். அப்படியே கிடுகிடுன்னு அந்த 30 பேர் லைக் கொடுங்க பார்ப்போம். 30 பேரும் கொடுங்க, தயவு செய்து கொடுங்கள். இப்படித்தான் பார்த்தேன் உங்களை இன்ஸ்டா பார்த்தியா? அதில் நான் என் பெயர் அஜீஸ் என்று எழுதியுள்ளேன். அதில் பாரு, நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, லைக் கொடுங்க. AK Tamil hi. Chandra hi hi. எஸ்ஸா? எதுக்கு எஸ் சொல்கிறீங்க? நான் லைக் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், thanks சொல்லுவேன், அம்பிட்டு தான். 28 பேர் இருக்கீங்க. எனக்கு 72 லைக் இருக்குது. இன்னும் ஒரு 28 பேரும் லைக் கொடுத்தீங்கன்னா 100 லைக்கு. அப்படியே ஒரே ஹாப்பி ஆகிடுவேன் நான் சந்தோஷத்தில். ஒரு 15 நாள் உடம்பு சரியாமல் கிடந்தேன்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற பரிசு. ஆமாம், நான் லைக் போட மாட்டேனோ. இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். Insta idea? Thirusaran family. இப்போ லைக் கொடுங்கப்பா, லைக்கே வரமாட்டேங்குது. Thirusaran family தான் அதுவுமே. லைக் கொடுங்க, என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேர்.